Raj TV நேயர்களுக்கு அழகிய காலை வணக்கம். ஒரு பெரிய ஆறு, அந்த ஆற்றுல வந்து ரொம்ப அரிய வகையான ஆமைகள் வந்து இருந்தது. இந்த ஆமைகளுடைய இனத்தை வந்து ஒரு பருந்து என்ன பண்ணிட்டு இருந்ததுன்னா, தண்ணி குடிக்க அந்த ஆற்றுக்கு வந்த அந்த பருந்து அந்த ஆமைகளை வந்து ஒன்றொன்னா பிடிச்சி கொத்தி தின்ன ஆரம்பிக்குது. ஸோ நாளடைவில் அந்த ஆமைகளுடைய எண்ணிக்கை ரொம்ப டிராஸ்டிக்காக குறையுது. இது எல்லாத்தையும் அந்த ஆமைகளுடைய கூட்டத்தில் இருக்கக்கூடிய வைஸ் பீப்புள், அதாவது அறிவாளிகள், முதிர்ந்த ஆமைகள், மெச்சூர்டான ஆமைகள்லாம் பார்த்துட்டு இதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும், இல்லைன்னா நாம் வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்பீஷீஸ், நாம் இல்லாமையே போயிடுவோம், இந்த பருந்து வந்து நம்மளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது, ஏதாவது நாம் வந்து செய்யணும் இதுக்கு அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த மீட்டிங்கில் பலவிதமான ஐடியாஸை வந்து நிறைய பேர் கொடுக்குறாங்க, நிறைய ஆமைகள் கொடுக்குது. பட் எதுவும் வந்து வேலைக்கு ஆகலை. அப்போது ஒரு ஆமை வந்து என்ன சொல்லுது, எனக்கு ஒரு ஐடியா தோணுது, இதை பாருங்கள், will it be feasible அப்படின்னு பாருங்கன்னு அதோட ஐடியாவை எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஐடியாவை எக்ஸ்பிளைன் பண்ணதும், oh yes, the council approves the idea, fantastic, இதையே நாம் உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம், இதை நாம் உடனே வந்து செயல்படுத்தணும். அடுத்த நாள் அந்த கழுகு வரும்போது இந்த ஆமை பார்த்துக்கிட்டே இருக்குது. அந்த பறவை வந்து வர சமயத்தில் ஆமை வந்து குரல் கொடுத்து, எல்லாம் போய் ஒளிஞ்சுக்குங்க, வருது, அந்த பருந்து வருது, உங்களை பறந்து வந்து கொத்த வருது அப்படின்னு சொல்லும்போது எல்லா ஆமைகளும் போய் தண்ணிக்குள்ளே உட்காந்துக்குது. இந்த ஒரு ஆமை மட்டும்தான் இருக்குது. இந்த பருந்து என்ன பண்ணுதுன்னா இந்த ஆமையை பிடிக்கிறதுக்கு வருது. அப்போ அந்த பருந்து சொல்லுது, நீ மட்டும்தான் இருக்க, என்ன வேற யாருமே காணோம், எல்லாரும் உங்களை பார்த்து பயந்து நடுங்கி உள்ளே போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க, நான் மட்டும்தான் இருக்கேன், நானும் வந்து உங்களை பார்த்து பயந்து நடுங்கி இல்லை, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் வந்து சொல்லணும். என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்குது. இல்லை, நீங்கள் தினமும் எங்களை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, இப்படியே போச்சுன்னா நாங்கள் யாரும் உயிரோடு இருக்க மாட்டோம், நாங்கள் ஏற்கனவே ஒரு அரிய வகை ஸ்பீஷீஸ், நாங்கள் நல்லா இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம், யார் தான் நினைக்க மாட்டாங்க, அதனால உங்களுக்கும் எனக்கும் ஒரு டீல். டீல் என்ன டீல் சொல்லு. நான் வந்து இந்த தண்ணியில் அந்த ஆற்றுல வந்து நீந்தி போய்கிட்டே இருக்கிறேன், நீங்களும் மேலே வானத்தில் பறந்துக்கிட்டே வாங்க, யார் வந்து அதிக தூரம் கடக்கிறாங்களோ அவங்க தான் வந்து வின்னர். நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இஷ்டம் போல் வந்து 1 இல்லை 2 இல்லை எங்கள் ஆமைகளை எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். நான் ஜெயிச்சிட்டேன்னா நீங்கள் இனிமே வந்து எங்கள் பக்கமே வரக்கூடாது, இந்த ஆற்றுக்கே நீங்கள் வரக்கூடாது, டீலா அப்படின்னு கேட்குது. பருந்துக்கு வந்து தன்னுடைய திறமை மேலே ரொம்ப நம்பிக்கை. I can fly so high and fast and for long period, yes yes I accept அப்படின்னு சொல்லிடுது. ஓகே, ஆமாம், எப்போ பந்தயத்தை வச்சுக்கலாம்? பந்தயத்தை வந்து இன்னும் 2 நாளில் வச்சுக்கலாம், நீங்களும் வந்து உடம்பெல்லாம் தேத்திட்டு வாங்க, எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி அமுச்சிருது. ரெண்டாவது நாள் அவங்க வந்து பந்தயத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல் நாளே வந்து இந்த ஆமை என்ன பண்ணிடுதுன்னா, அதோட ஸ்ட்ராட்டஜி படி ஆமைகளை எல்லாம் திரட்டி கூப்பிட்டு, நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, ஸோ எல்லாம் கிளம்புங்க, போங்க, போய் நான் சொன்ன மாதிரி ஒரே லைனில் லைனாக இந்த ஆற்றுல வந்து நீங்கள் இருக்கணும். மேலே பருந்து பறந்து வரதை பார்த்துக்கிட்டே இருந்து டக்குன்னு நீங்கள் வந்து உங்கள் தலையை மேலே தூக்கணும், ஓகே அப்படின்னு சொல்லிடுது. ஓகே ஓகே ஓகேன்னு எல்லா ஆமைகளும் ஒத்துக்கிட்டு அவங்கவுங்க பொசிஷனுக்கு போயிடுறாங்க. அடுத்த நாள் ரேஸ் ஆரம்பிக்குது. பருந்து வந்து பறக்க ஆரம்பிக்குது. பறந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் தூரம் போனதும், இவ்வளோ தூரம் நான் பறந்து வந்திருக்கேன், ரொம்ப ஸ்விஃப்டாக வந்திருக்கேன், ஆமை எங்கே இருக்க போகுது பார்ப்போம் அப்படின்னு தண்ணியை பார்த்தா ஆமையோட தலை தெரியுது. ஐயோ இது என்னடா இது, இவன் விடாமல் வந்துக்கிட்டு இருக்கான், சரி இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கு பார்ப்போம் அப்படின்னு திரும்ப கொஞ்சம் தூரம் பறக்குது. திரும்ப கொஞ்சம் டயர்டாகிற மாதிரி இருக்குது, அந்த ஆமை எங்கே இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா திரும்ப ஆமை வந்து தலைக்கு தண்ணிக்குள்ளேருந்து தலை தெரியுது. ஓ, இவன் விடுற மாதிரி தெரியலையே, நம்மளை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பானோ அப்படின்னு இந்த பருந்து பல்ல கட்டிச்சுக்கிட்டு பறந்து பறந்து பார்க்கும்போதெல்லாம் ஆமை தண்ணிக்குள்ளே இருக்குது. ஏய், இதுக்கு மேலே நம்மளால் முடியாதுப்பா, நம்ம பொத்துன்னு விழுந்துருவோம் போல இருக்கு. No no no, I am calling it off. இந்த ஆமை இல்லைன்னா வேற ஆறு, வேற குளம், வேற எங்கேயாவது நான் போகிறேன். ஐயோ இவன் ரொம்ப பலசாலியாக இருக்கான், இதுக்கு மேலே நம்மளால் இவன்கிட்ட தாக்கு பிடிக்க முடியாதுன்னு அது ரொம்ப டயர்டாகி நேராக திரும்ப பறந்து வந்து அந்த ஆமைக்கிட்ட, ஏய் எப்படிப்பா நீ இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க, நான் கடந்த தூரத்தை விட நீ வந்து அதிக தூரம் கடந்துட்ட. ஓகே ஓகே, நம்ம டீல் படி நான் ஒத்துக்கிறேன், நான் வந்து இனிமேல் இந்த பக்கமே வரமாட்டேன், குட் பை, உன்னோட பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் உன் குடும்பம் எல்லாம் வந்து நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வாழ்த்திட்டு ஈகிள் பறந்து போயிடுது. அந்த பருந்து கிளம்பி போயிடுது. ஆமை தன்னுடைய புத்தி சாதுரியத்தால் சாமர்த்தியத்தால் தன் இனத்தையே காப்பாற்றி விட்டது. ஸோ வலிமை இருக்கணும், சக்தி இருக்கணும், அந்த பவர் இருக்கணும், இந்த பவர் இருக்கணும் எல்லாம் ஒன்றும் கிடையாது. புத்திசாலித்தனம் சாமர்த்தியத்தை வச்சுக்கிட்டு நாம் நம்மளையும் காப்பாற்றிக்கலாம், மற்றவங்களுக்கும் பயனுள்ளவங்களாக இருக்கலாம். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.